அப்ப வணக்கம்.
வணக்கம். எப்படி இருக்கிறீங்க?
அப்போ நல்ல சுகமாக இருக்கிறோம்.
ம்.
இப்போ நாங்கள் வந்து இப்போ ஆம்பளை உதவி இல்லாமல் இருக்கு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்போதைக்கு எங்களுக்கு எந்த ஒரு உதவியும் இல்லை. அதாவது அந்த காணி ஒரு ஏக்கர் காணி, அரை ஏக்கர் காணி மட்டும் இருக்குது.
இருக்குதா?
தங்கச்சியும் அவருக்கும் அவர் இல்லை.
ம்.
நானும் இப்படி
அவ வந்து இந்த அம்மா வந்து உங்களோட தங்கச்சி.
அவர் தங்கச்சி, அவர் அவர் மனுஷி, அவர் மனுஷி, அவர் இறந்துட்டார்.
ஆ, அவற்றை தங்கச்சி. ஆ ஆ ஆ சரி சரி.
இப்போ இப்போ அவரு வருத்தத்துல இருந்து சுகாதார காரணமாக ஹாஸ்பிட்டலில் இருந்து தான் இறந்தது.
ஓ. ம். பிறந்ததோ?
ஓ இறந்து கூடிய இதில் வருத்தமாக தான் இருந்தது.
இல்லை, எனக்கு தெரியக்கூடியதா அந்த ஐயா வந்து நான் கூடுதலாக அந்த பஸ்ஸில் போவேக்க, ஓ பஸ்ஸில் போவேக்க அந்த ஒரு வம்படி பிடி எல்லாம் கொண்டு
கூட்டத்துக்கு கூட்டத்துக்கு வந்திருந்தார் தெரியும். ஓ கோடாலி எடுத்து கொண்டு போவார்.
வேலையிலங்க செய்து அந்த நினைக்கிறேன் அவருக்கு வயசு அறுபது எழுபது எழுபது வயசு எழுபது வயசு இருக்கு.
ஓ ஓ எழுபது வயசு வரும். ஓ ஓ ஓ
அப்போ அந்த ஐயா வந்து கூட பஸ்ஸில் போய் அங்கே போய் வேலை செய்துட்டு சாமான்கள் பண்ணி கொண்டு வந்து தான் இருந்தவர் என்ன.
வேலை செஞ்சு ஓ ஓ ஓ அவர் வேலைக்கு போகிற பிள்ளைகள் இல்லை, கல்யாணம் முடிக்க புதுசு அவரு.
அப்போ பிள்ளைகள் இல்லை. இல்லையா? ஆ
அப்போ அவருக்கு ஏழாவது வருத்தக்காரால் உண்மையாவே நாங்கள் அவரை அவரை நாங்கள் அவர் புருஷனாக ஏற்றுக்கல.
ஆ ம் ஆ
அவருக்கு உதவி இல்லைன்றதுக்காக வேண்டி. அவருக்கு ஒருத்தரும் உதவி இல்லை.
ம்
அவருக்கு வந்து எந்த ஒரு சொந்தக்காரங்களோ ஒருத்தருமே ஆதரவு இல்லை.
இல்லை.
அக்கா தங்கச்சி சவாரம் ஒருத்தருமே ஆதரவு இல்லை.
ஆ ஆதரவு இல்லை.
அவர் தனிச்சு போனபடியா அவர் சொன்னார், அடப்பங்குளத்துல இருந்த நான் அம்மா தவறிடுச்சு, அம்மா தவறின பிற்பாடு என்னை பார்க்க எடுக்க ஆள் இல்லை, அதால நான் இவ கல்யாணம் முடிக்கிறேன்னு சொல்லி அவரு விரும்பினது தான் ஒழிஞ்சு நாங்களும் தகப்பனை போல தான் அவரை எடுத்து வச்சு பார்த்தோம் நாங்க.
ஆ ம் பார்க்க ஆள் இல்லை. ஆஹா ஆ ம் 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 ம்
ஆனா அவரை புருஷனாக நாங்க எடுக்கல, தகப்பன் மேல நாங்க வச்சு வந்து கொண்டு வந்தது.
ம் ம் ஆனால் அவைய அவர் தான் உங்களை வச்சு உங்க ரெண்டு பேரையும் பார்த்தது.
ஆனா அவரு கன நாள் வேலை செய்யல. ஏன்னு கேட்டா அவரு அடப்பங்குளத்துல இருக்கையிலேயே அவங்களோட ஆக்களோட
ம் ம்
கொஞ்ச நாள் வருத்தம் ஆனேன்.
இருக்கக்குள்ளே வருத்தம்.
ஆ
சின்ன
அப்ப அவர் சொன்னாரு, நீ பாக்கெடுக்க ஒருத்தரும் இல்லைன்னு சொல்ல. அவர் மட்டும் இல்ல, அங்க உள்ளவங்க கொஞ்சம் பேர் சொன்னவங்க.
ம் ம்
அவர் அடப்ப இது அடப்பங்குளத்துல தகுதியா இருந்தவர்.
இப்ப யாருமே எங்களுக்கு தெரியாதல்ல.
தாயோட தாயோட இருந்து தாயும் படுக்கையில கிடந்து செத்த பிற்பாடு அடப்பங்குளத்து ஆக்கள் தான் எல்லாம் உதவி செஞ்சு மையத்தை அடக்க அடக்கம் செஞ்ச வரோம்.
ம் ம் ம்
அப்ப இவர் எங்கிட்ட சொல்லி அழுதாரு, எனக்கு பார்க்க எடுக்க ஆள் இல்லை, அம்மாவும் இறந்துட்டாங்க, நான் அப்படி தனிச்சு தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த ஊராக்கெல்லாம் பாவம்னு இறக்கப்பட்டு இவ சும்மா ரிஜிஸ்டர் கொண்டு எழுதி விட்டது சரிங்களா.
ம் ம் ஆ சரி சரி.
அப்ப அவர் அப்படியே இருக்கக்குள்ள அவர் அவங்களோட வீட்டுல இருக்கக்குள்ள நல்லா கஷ்டப்பட்டு இருக்காரு.
ஆ
அவரை எங்களுக்கு யாருன்னு தெரியாது.
சரி. ஓ
இப்ப அவரு கல்யாணம் முடிக்கக்குள்ள ஒரு எழுபது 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 வயசு இருக்கும்.
ஆ அப்படியா?
வயசா இருந்தா கல்யாணம் முடிச்சது.
சரி, இப்போ அவர் தான் உங்களை வச்சு பா கொஞ்சம் காலமாக உங்களை வச்சு பார்த்து கண்டு செய்தார்.
பார்த்தா பார்த்தார். ஓ ஓ ம் ஓ அனாதை அனாதரவா இருக்கிறோம்.
இப்போ வந்து நீங்க ஒரு இப்போ ஒரு ஒரு இதா இருக்கிறீங்க, அனாதரவற்ற அனாதரவா இருக்கிற மாதிரி இருக்கேன்னு அந்த ஒரு ஃபீலிங்.
ஏன்னு கேட்டால் ஒரு ஆம்பளை உள்ள பிள்ளை.
அப்புறம் செத்த வீட்டுக்கெல்லாம் உதவிகள்லாம் இந்த மாதிரி ஐயாட எல்லாம் அப்படி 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 செய்ய அப்படி இல்லை தம்பி மாதிரி செய்வான், சின்ன சின்ன உதவிகள் செய்தவங்களா.
அது எங்களோட சொந்தக்கார ஆட்கள், தங்கச்சி ஆக்கள், மருமகன் ஆக்களுக்கு அறிவிச்சு அவங்க வந்து எல்லாம் செய்தாங்க. சின்ன உதவிகள் எல்லாம் செஞ்சு
இப்போ உங்களுக்கு வருமானம் மட்டும் ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
பன்னெண்டு நாள் அந்த உணவு தேவைக்கே பெரிய பிரச்சனை இருக்கிறீங்க.
அதால இப்போ சின்ன சின்ன உதவிகள் செய்கிறாங்க, வர்றவங்க அவங்க செய்கிறாங்க.
ஆ வர்றவங்க அப்படிதான் நடக்குது.
அந்த போஸ்டோவில் கொஞ்சம் சாமான் கொடுத்தாங்க ரெண்டு மூணு தடவைக்கு. மற்றது காசு பணம் உதவி ஒன்றும் இல்லை, வேலையில
இப்போ அதையே அதையே பா அதையே பார்த்து இருந்தும் வேலை இல்லைன்னு. ஏதாவது நீங்க உங்களுக்கு உள்ள ஒரு சுய தொழில் ஒன்று தேவை என்ன?
தேவை.
அதான் நீங்க முன் ஒரு அண்டாண்டு இப்போ வருமானம் மட்டும் அண்டாண்டு நீங்க சாப்பிட்றதுக்காவது என்ன வாழ்க்கையை அப்படி ஓட்டு செல்லணும் தானே.
ஓ ஓ ஒரு சின்ன கடையோ இல்லாட்டி ஓ ஓ ஓ ஓ ஓ அப்போ நாங்கள்
அப்போ உங்களுக்கு என்ன இப்போ இப்போ ஒரு வருமானம் சொன்னா உங்களுக்கு என்ன செஞ்சா நீங்க செ- என்ன செய்வீங்க, என்ன செய்யக்கூடியதா இருக்கும், என்ன உங்களுக்கு தெரியும்?
ஒரு கடையோ ஏதோ ஒரு கடையை சரி ஒரு ஆடை மாடை வளர்த்து அதால் ஒரு வருமானம் தயாரிக்கிறது.
ஆ வருமானம் வந்தா அது செய்யும்.
மற்றது ஏட்டாரைக்கு கூலி வேலையும் நாங்கள் செய்வோம். இந்த காணிக்குள்ளே ஏதோ செய்து நாங்கள் உதவி பெற்றுக்கொள்ளலாம்ட்டு தான் நாங்கள் நினைக்கிறோம்.
ஆ ம் நினைக்கிறீங்களா? சரி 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 பாப்போம். ஆஹ் அன்பார்ந்த உறவுகளே, இந்த அம்மா சொல்ற மாதிரியும் எல்லாம் அந்த ஐயா தான் வந்து கூடுதலா ஆஹ் வேல்ற வருமானம் அதெல்லாம் தாண்டி சாப்பிட்றதுக்கு அந்த ஐயா தான் போய் உழைச்சு கொண்டு வர்ற ஒரு நிலைமையில் இருந்தவர். எனக்கு கண்ணூடாக நானும் பார்த்தேன், இந்த கிராம மக்களுக்குமே தெரியும். ஒரு வயசானவர், ஆஹ் தந்த வா வாழ்க்கையில தந்த வயசுல தன்னால் இயன்ற அளவுக்கு உழைச்சார் ஆஹ்ன்றதுக்கு அவர் தான் ஒரு உதாரணம். ஏன்னா நானே கூடுதலா பஸ்ஸுகளில் கண்டிருக்கிறேன்.
உதாரணம் ம்
இந்த மம்பட்டி பிடிக்கிற அந்த ஏறாத வயசுலையும் பஸ் ஏறி போய் ஆஹ் ஏனைய பிரதேசங்களில் போய் வந்து வேலையை செய்துட்டு வேற சாமான்களோட வ வரவர். வந்தால் தான் இந்த வீட்டிலேயே வந்து அடுப்பு எரிகிற ஒரு நிலைமை வரும். அப்படியா இருந்த ஆட்கள் வந்து இப்போ வந்து வேலை ஒரு இக்கட்டான நிலைக்குள்ள இருக்கிறோம், ஒரு கஷ்டப்பட்டு இருக்கிறோம். உண்மையிலேயே அம்மா அந்த உறவுகளே இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் நிச்சயமாக இந்த அம்மா ஃபோன் நம்பர் தருவீங்கன்னா அந்த அம்மாவோட ஃபோன் நம்பருக்கு எடுத்து கதைச்சு அவைகளுக்கு என்ன உதவி வேணுமென்றதை அஹ் நிச்சயமா நீங்க வந்து செய்து கொடுக்கணும். அஹ் கடை கடை செய்வனு சொல்றா இந்த அம்மா. அஹ் அப்ப உண்மையில வெறும் வயசு போனாக்கள் வேலும் போய் கூலி வேலை செய்து உழைச்சி சாப்பிட்ற அளவுக்கு அவைகளோட உடம்புல அந்த சக்தி இல்லை.
இல்லை
அப்படி ஒரு நிலைமை. இவைகளுக்கு இரு இப்போ வீட்டோட இருந்து கொண்டு ஏதாவது ஒரு சுயதொழில் ஒன்றை ஏற்படுத்தி கொடுத்தா தான் இவைகள வாழ்க்கையை வந்து இவைகள் ஆஹ் வேறு இனி உழைச்சி சொத்து சேர்க்கணுமென்ற அளவுல இல்லை, அன்றன்று சாப்பிட்டு இருக்கணுமென்ற ஒரு நிலைமையில தான் அவைகள் இருக்கிறோம்.
எங்களுக்கு சொத்து ஓ அண்டண்டைக்கு சாப்பிட்டு கொண்டு ஏதோ இங்கே கிடைக்கிற வேலைகளை செய்து கொண்டு நிம்மதியா இருக்கிறதுனால எங்களுக்கு ஒரு
ஓ செய்து கொண்டு ஆஹ் அந்த ஒரு இயல்ற இக்கட்டான சூ- சூழ்நிலை அறிஞ்சு நிச்சயமாக உதவ வேண்டும். உங்களோட ஃபோன் நம்பர் பாடமாம்மா?
ஓ அப்போ வசந்தா ஃபோன் நம்பர் எடுத்துட்டு வந்துருக்கீங்களா?
உங்களோட ஃபோன் நம்பரை காடுங்கம்மா.
அப்போ நாங்களும் கூலி வேலை செய்து சாப்பிட்டு கொண்டு வந்தோம்.
ம் ம்
அவரையும் நாங்கள் எதிர்பார்க்கல. அவர் வந்த பிற்பாடு தான் எங்களுக்கு உதவி. அதுக்கு முதல் அப்பா இருந்தார், அம்மா இருந்தாங்க.
ம்
அவங்க ரெண்டு பேரும் தொண்ணூறாம் ஆண்டு ஐயா இறந்தவர்.
இறந்தவரா? உங்களோட பேங்க் புத்தகம் இருக்கா?
அவரோட பேங்க் புத்தகம் இல்லை, அவரோட பேர்ல தான் இருக்கு.
உங்களுக்கு இல்லையா பேங்க் புத்தகம்?
எனக்கு இருக்கு. எனக்கு பேங்க் தான் அக்கௌண்ட் திறக்கல.
ஆ
இப்போ இந்த சி இந்த காசு கூட எனக்கு தர இல்லை இன்னும்.
ஆ
இந்த சமுர்த்தி காசு அது கூட எனக்கு ஒன்றுமே ஒன்றுமே இல்லை, ஒரு பதிவும் இல்லை, ஒன்றுமே இல்லை,
ஓ ஓ ஒன்றுமே ஒரு உதவியுமே உங்களுக்கு உங்களுக்கு சமத்தியும் இல்லை, ஏனைய உதவிகளும் இல்லையா அரசாங்கம்?
ஒன்றுமே இல்லை, எல்லாம் கேன்சல்.
உண்மை ஏட்டா இந்த வீடியோ வந்து சில நேரம் அவங்களும் பார்க்கக்கூடும். அதில் நீங்க பொய் சொல்லவும் கூடாது.
இந்த பின்படி பின்படி கூட கொடுத்தாங்க, அதை கூட கேன்சல் ஆக்கி விட்டாங்க.
ஓ ஆ ஆ
உண்மையா நான் சொல்றதுக்குன்னா எனக்குண்டு எந்த ஒரு உதவியுமே கிடையாது.
கிடையாது.
இப்பதான் இந்த நாலாயிரம் ரூபாய் காசு இவருக்கு தான் கொடுக்குறாங்க. அந்த நாலாயிரம் ரூபாய் இவர் பேருக்கு தான் வருது.
ஆ அது ஓ ஓ அப்ப இனி அதுவும் எதிர்பார்க்க இனி அதுவும் இல்லை, சாப்பிடுவோம் இல்லை.
அதை எடுத்து தான் நாங்க சாப்பிட்டு கொண்டிருந்தோம் அந்த நாலாயிரம் ரூபாய் காசு.
ஐயா அந்த கிட்னி வெட்ட காசு.
ஓ, அதுவும் இந்த கிட்னி வேத்த காசு தான் கொடுக்குறாங்க.
ஆ ஓ
இப்ப அவரோட பேர்ல இந்த பாருங்க, அவருக்கு தான் புத்தகம் இருக்கும் தான்.
எல்லாம் எந்த பேர்ல தான் இருந்தது.
ஆ உங்களோட ஃபோன் நம்பர் இருக்கா தாங்க?
எல்லாம் எந்த பேர்ல தான் இருந்தது.
இப்ப இவரோட பேர்ல தான் இருக்கு எல்லாமே.
ஆ அவற்ற பேர் இல்லை, நீ உங்களோட பேர்ல இருக்கணும்.
இப்போ எல்லாமே இவர் பேருக்கு மாற்றணும்.
இப்ப எல்லாம் மாத்தணும்.
அது உங்களோட ஃபோன் நம்பர் இருக்கா?
போன் நம்பர் போனை போனை கொண்டு வாங்க.
உங்களோட பேர்ல போய் அக்கௌண்ட் ஒன்றும் இல்லைண்ணே.
அக்கௌண்ட் ஒன்று எங்க பேர்ல இல்ல, அவரோட பேர்ல இருக்கு. ஆனா எனக்கு தனி பதிவு தானே.
இப்போ இப்போ யாருமே பார்க்க செய்த உங்களோட அக்கௌண்ட் நம்பர் கேட்பினோம். கேட்டால் நீங்கள் வந்து அக்கௌண்ட் ஒன்று வந்து எடுத்து கொடுங்க.
ம் ஓ ஓ
அடுத்தது நாங்களும் எங்களோட இயன்ற அளவுக்கு எங்களோட சரியாலையும் ஒரு முயற்சி செய்கிறோம் உங்களோட கடைக்கு.
ஓ எங்களுக்கு ஏனோ ஒரு கூலி வேலை செஞ்சு சாப்பிடக்கூடிய நிலைமை இருக்குது. நாங்க செய்வோம், அவ்வளவு இதா தான் இருந்து வாழ்ந்த நாங்க.
ம் ம்
இப்போதைக்கு ஏழாம போயிட்டு.
ம் இது இருக்கு ஃபோன் நம்பர்
ஓ,
நம்பர் இருக்குது.
அது அவரு பாவிச்ச போன் தான், நாங்க ஒன்றுக்கும் எடுக்கிறது இல்லை.
ம்
எனக்கு இப்பதான் வெட்டினாங்க சமுர்த்தியெல்லாம்.
ஆ சரி பாப்பா, நம்பர் எடுக்கணும். அது எழுதி வைக்கல இல்லை.
எழுதி வைக்கல.
ம் சரியம்மா. அப்போ உங்களுக்கு அப்போ ஆடு மாடு அதுகள் மற்றது கோழியும் வளர்ப்பீங்களா?
ஓ ஓ கூட ஒன்று சரி கட்டி தான் எடுக்கணும்.
கூடு இருக்கா? இல்லை. ஆ இதான் உங்களோட கிச்சன்.
இது எந்த வீடு அது எனக்கு அவர் இல்லை, இவருக்கு முடிச்சது அவரு.
ஆ ஆ ஓ அந்த தான்.
அம்மாவோட வீடு தான் இது. ஓ, அப்ப அவங்க இருந்த வீடு தான் இது, அம்மாங்கிற வீடுன்னா இந்த வீடு அது.
சரி சரி. ஆ அது உங்களோட
மகன் கல்யாணம் முடிச்சு போயிட்டாரு, என்னை விட்டு விலக்கி போயிட்டாரு.
ஆ
நாங்க தான் தனிச்சு இருக்கிறோம்.
சரி சரி. இவ வந்து உங்களோட தங்கச்சியா?
தங்கச்சியோ
தங்கச்சியா? அதுவும் எல்லாம் இதாக தான் இருக்கு. என்ன மழை பெஞ்சா ஒழுகும் போல.
எங்களை விட அந்த வீடு உடஞ்சி எல்லாம் தூளா போயிட்டு.
ம் இதுதான் ஐயா கட்டில்.
ஓ, இதுதான்
ம்
கட்டில பாருங்க.
லைட் போடணுமா?
இல்லை இல்லை வேண்டாம்.